பேச வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்தை வணங்கி நான் பேசும் உரையை செவிமடித்து கேட்க அமர்ந்திருக்கும் நடுவு பெருமக்களை வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். நான் தன்யஸ்ரீ ஜெயக்குமார், அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயில்கிறேன். நான் உங்களிடையே பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய முன்னோர்கள் ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள். பாஞ்சாலங்குறிச்சியின் சிற்றரசு வாரிசாக இவர் 1790ஆம் ஆண்டு அரசர் பதவிக்கு வந்தார். அப்பொழுது இவருடைய வயது 47 ஆகும். வீரபாண்டிய கட்டபொம்மர் சிவந்த நிறமுடையவர் என்பதால் இவரை சிவத்தையா என்றும் பலரும் அன்புடன் அழைத்தார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மனிற்கு ஒரு தம்பி உண்டு. அவருக்கு பேச வராது என்ற காரணத்தினால் அவரை ஊமைத்துரை என்றும் அழைத்தார்கள். அவருடைய மற்றொரு தம்பியின் பெயர் குமாரசாமி. அவர் சற்று கருத்த நிறமுடையவர் என்பதால் அவரை கருத்தையா என்றும் அழைத்தார்கள். மூவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டார்கள். மூவரும் வீரத்தில் வில், வேல், வாள் பயிற்சி, குதிரையேற்றம் என அனைத்திலும் வல்லவர்களாக திகழ்ந்தார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் அரசராகவும் தம்பிகள் படை தளபதியாகவும் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள். அக்கால தமிழகத்தில் ஆற்காடு நவாப்பின் ஆட்சிப்புடி கீழ் இருந்தது. அவர்கள் ஆங்கிலேயர்களிடமிருந்து அதிகம் கடன் பெற்று வந்தார்கள். சிற்றரசர்கள் சரியாக வரி செலுத்தாத காரணத்தினால் கடனை திருப்ப முடியவில்லை. அதனால் அவர்கள் ஆங்கிலேயர்களிடமிருந்து வரி வசூல் செய்து கடனை திருப்பி செய்யும் விதமாக ஒரு உரிமையை வழங்கினார். இதனால் கட்டபொம்மனிற்கும் ஆங்கிலேயருக்கும் மோதல் ஏற்பட முக்கிய காரணமாக அமைந்தது. இது மட்டுமா, ஜாக்சன் துரை என்பவர் வீரமும் விவேகமும் நிறைந்த ஒரு மனிதர். சிற்றரசர்களை கீழ்ப்படிய செய்வதில் வெற்றி வாகை சூடினார். ஆனால் அவருடைய வீரம் வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் விலை போகவில்லை. வணிகத்திற்காக இந்தியாவிற்கு வந்த ஆங்கிலேயர்கள் இங்குள்ள அரசியல் சூழ்நிலையால் இதில் ஈடுபட்டு முதலில் வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றார்கள். ஆனாலும் நாம் அனைவரும் பல இடங்களில் இருந்து பல போராட்டங்களை எழுப்பினோம். அன்றே சுதந்திர உணர்வில் பல குரல்கள் எழும்பின. கிஸ்தி, வரி, திரை, வட்டி, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் அரைத்தாயா, நீர்நிலை நீர் பாய்ச்சி பல களைகள் கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கஞ்சிவால் உழவருக்கு கஞ்சி களை சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா, மானங்கெட்டவனே, போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு உழவர் மக்கள் வரணியரின் உடலையும் போரடித்து தலை தலை நெற்கதிர்களாக குவித்து விடுவேன் ஜாக்கிரதை என வீர முழக்கமிட்டு பலமாக எதிர்ப்பு செலுத்தி வீரமாய் பேசிய வீரபாண்டியருடைய என்றும் அழியாத பெயர் இன்றும் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதில் ஐயம் இல்லை. தமிழகத்தின் சிங்கம் என இவர் குறிப்பிடப்படுவதில் தவறேதும் இல்லை. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வீரமான வரலாறு. எட்டப்பன் என்கின்ற ஒருவரின் நயவஞ்சகத்தால் காட்டிக் கொடுக்கப்பட்டார். தஞ்சம் வாங்குவதில் போல் நடித்து வீரபாண்டிய கட்டபொம்மனை ஆங்கிலேயரிடத்தில் அம்பலப்படுத்தினார் எட்டப்பன். ஆயுதம் இல்லாத நிலையில் ஆங்கிலேயரிடையே சிறைபிடிக்கப்பட்டார் இவர். 1799ஆம் ஆண்டு கயத்தாறு என்ற இடத்தில் உள்ள புளிய மரத்தில் தூக்கில் இடப்பட்டார் கட்டபொம்மன் அவர்கள். தான் இறுதி நிமிடத்தில் தூக்கிலிடப்படும் சமயத்திலும் தான் வீரமாய் பேசினார். வீரமும் விவேகமும் நிறைந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பெயரை உச்சரிக்கும் பொழுது நம்முள்ளும் வீரம் எழுகிறது என கூறி வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்தை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.